Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பூண்டு காரப்பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும். இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் கெடாமல் நல்லாயிருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான பூண்டு காரப்பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. பூண்டு காரப்பொடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு தீயாமல் வறுத்துக்கோங்க பொன்னிறம் மாற வரைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனதும் இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டு சின்ன துண்டு பெருங்காயம் கட்டி போட்டுக்கோங்க. பெருங்காயம் கட்டியை அப்படியே எண்ணெயில் போட்டு வறுத்திங்கன்னா நல்லா அப்படியே உப்பிக்கிட்டு வரும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்ட்டாகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறு ஆனதும் இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து முப்பதுலேருந்து நாற்பது பல்லு பூண்டு, மூணு பூண்டை நான் உரித்து தோல் உரித்து மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பூண்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பதினஞ்சு நாள் கெடாமல் இருக்கும், ஈரப்பதம் எதுவும் இல்லாமல். இப்போ பூண்டை நம்ம தனியாக தான் அரைச்சிக்கணும். அதனால் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. கடைசியாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சி காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாய் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தீ விடாமல் மொறு மொறுன்னு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுன்னு ஆகணும். இந்த அளவுக்கு மொறுமொறுன்னு ஆனதும் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காஞ்ச மிளகாவையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், வறுத்ததெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சாச்சு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் கட்டி இதையும் மூணையும் மட்டும் தனியாக வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். கடைசியில் பூண்டை போட்டு தூள் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆற வச்ச கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காய கட்டி போட்டுக்கலாம். கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கல் உப்பு கூட போட்டுக்கலாம். இப்போ உப்பையும் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குறை குறை வேணும்னாலும் குறை குறைன்னு தூள் பண்ணிக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணிட்டு வந்ததும் கடைசியாக வந்து பூண்டு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக வந்து வறுத்த பூண்டையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப நேரம் நைஸாக அரைக்க வேண்டாம். விட்டு விட்டு பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு வாட்டி நல்லா தூள் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. பல்ஸ் மோடில் வச்சுட்டு கண்டிப்பாக தூள் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா தூள் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மறுபடியும் இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தூள் பண்ணிக்கிட்டால் நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும்.
பத்து நிமிஷம் ஆற விட்டாச்சு. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு இப்போ மறுபடியும் இதே பூண்டு காரப்பொடியை மிக்சி ஜாரில் போட்டு மறுபடியும் பல்ஸ் மோடில் வச்சுட்டு ரெண்டு வாட்டி தூள் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக போட்டு அரைச்சிடாதீங்க, அப்போ பூண்டு ரொம்பவும் ஈரப்பதமாக இருக்கும். இப்போ பல்ஸ் மோடில் ரெண்டு வாட்டி சிலுப்பிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சூப்பரான பூண்டு காரப்பொடி ரெடி ஆகிடுச்சி. இதை நல்லா ஸ்பூனில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். ட்ரையாகவே அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இது கூட நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் கூட கெடாமல் அப்படியே இருக்கும். நல்லெண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிடுங்க, அப்போ இன்னும் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட்றதா இருந்ததுன்னா ட்ரையாகவே பவுடர் தனியாக ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா நெய் போட்டு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு பாட்டிலில் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. ட்ரையாக ஒன்று சாதத்துக்கும், எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணது இட்லி தோசைக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.